Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது B H I M அப்படின்னு ஒரு புது ஆப் இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆப் பார்த்தீங்கன்னா இன்னொரு upi app. இந்த ஆப்பை யூஸ் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரையும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டையும் எப்படி லிங்க் பண்ணுறது, ஸோ லிங்காக இருக்கிற அந்த அக்கௌண்ட் மூலியமாக நீங்கள் எப்படி அமௌண்ட்டை Send பண்ணுறது, ரிசீவ் பண்ணுறது மற்றும் இந்த ஆப்பில் இருக்கக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் என்ன, இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் என்னென்ன அப்படின்றது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு உண்டான அனைத்து விதமான இன்ஃபர்மேஷன்ஸையும் முடிந்தவரை இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். அதற்கு முன்னாடி Tamil Tech நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆப் மூலியமாக நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை டேரெக்டாகவே இந்த ஆப் மூலியமாக ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி லிங்கான ஆப் மூலியமாக நீங்கள் எல்லாருக்குமே வந்து ஈஸியாக வந்து அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கார்ட்ஸ் எதுவுமே தேவை கிடையாது. டெபிட் கார்டாக இருக்கட்டும், கிரெடிட் கார்டாக இருக்கட்டும், வேறு எந்த ஒரு இதுவுமே தேவையில்லை. நீங்கள் டேரெக்டாக இந்த ஆப் மூலியமாகவே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து காசு வந்து நீங்கள் அனுப்பிச்சிக்கலாம். ஸோ இந்த B H I M வந்து நம்ம எ எதற்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த B H I M வந்து முற்றிலும் வந்து இலவசம். ஸோ நீங்கள் அமௌண்ட் அனுப்புறதுக்காக இருக்கட்டும், ரிசீவ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து இலவசம். பேடிஎம்மோ இல்லை ஃப்ரீ சார்ஜோ இது போல் பல மொபைல் வாலெட்ஸ் இருக்குது. ஸோ இதற்கும் இந்த ஆப்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பர்டிகுலர் ஆப்ஸ் எல்லாமே நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ஃபர்ஸ்ட் அமௌண்ட் எடுத்துன்னு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த பர்டிகுலர் அக்கௌண்ட்டில் வைக்கணும். சப்போஸ் பேடிஎம்க்கு வேணும்னா ஒரு ஐநூறுரூவா வந்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பேடிஎம்ல வச்சுட்டு தான் நீங்கள் பேடிஎம்லேருந்து ஷாப்பிங்கோ ஏதோ ஒன்று பண்ண முடியும். பட் இந்த B H I M இந்த ஆப்பில் என்ன ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் டேரெக்டாக ரிஜிஸ்டர் பண்ணுறதுனால உங்கள் கார்டை வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணீங்களோ, உங்கள் டெபிட் கார்டை நீங்கள் ஏடிஎம்ல போட்டு டேரெக்டாக வந்து உங்கள் பேங்க்லேருந்து எப்படி கனெக்ஷனில் இருக்கோ அதே போல் இந்த டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் இந்த பர்டிகுலர் ஆப்புக்கும் டேரக்ட் லிங்க்ல இருக்கும். ஸோ நீங்கள் அமௌண்ட் வந்தாலும் சரி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக போயிடும். அமௌண்ட் நீங்கள் எடுத்தாலும் சரி இங்கேருந்து நீங்கள் அனுப்பும்போது உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து டேரெக்டாக போயிடும். ஸோ நீங்கள் வந்து நடுவில் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து உங்களுடைய பணத்தை நம்பி வந்து நீங்கள் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ டேரெக்டான கனெக்ஷன் இருக்கிறதுனால இது ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது இருபத்தி நாலு இன்டூ செவன், அதாவது வந்து நீங்கள் எந்நேரமும் வந்து பணத்தை அனுப்பலாம், ரிசீவ் பண்ணலாம். யாருக்கு பணம் அனுப்பணுமோ அவர்களுடைய நம்பர் மட்டும் இருந்தால் போதும், அவங்களுடைய ஐடி இருந்தால் போதும், நீங்கள் டேரெக்டாகவே அனுப்பிச்சிக்கலாம். எந்த ஒரு கூலிங் டைம் எதுவுமே கிடையாது. இன்ஸ்டண்ட்டாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப் மூலியமாக நீங்கள் ஒரு நாளைக்கு அதிகப்படியாக இருபதாயிரம் வரைக்கும் தான் வந்து அனுப்ப முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு டிரான்சாக்ஷனுக்கு அதிகப்படியாக நீங்கள் பத்தாயிரம் வரைக்கும் அனுப்பிச்சிக்கலாம். ஸோ இப்போ இந்த ஆப்பை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, இந்த ஆப்பில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் B H I M அப்படின்ற இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். So National Payments Corporation of இந்தியாவோட அஃபிஷியல் ஆப் இந்த ஆப். ஸோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி உங்கள் smartphone இல் இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீனில் உங்களுக்கு லாங்குவேஜஸ் சூஸ் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ இங்கிலீஷா இந்தியா அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் இங்கிலீஷை சூஸ் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் உங்களுக்கு welcome ஸ்க்ரீன்லேருந்து send money and receive money instantly by using your mobile அப்படின்னு இருக்கும். ஸோ ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் என்னென்ன அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த ஆப் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக இப்போ லான்ச் பண்ண ஆப். இந்த ஆப்பும் வந்து ஒரு upi ஆப். ஸோ upi அப்படின்னா என்னன்றதை உங்கள் ஷார்ட் ஃபார்மில் சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிஃபைட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ். அதாவது வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் லிங்க் பண்ணி எந்த ஒரு டெம்பரவரியான ஸ்டோரேஜ் ஸ்பேஸும் இல்லாமல் டேரெக்டாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக தான் இந்த யூனிஃபைட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை பற்றின இன்னும் அட்வான்ஸ்டான ஒரு வீடியோ வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ நான் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு instant transfer twenty four by seven அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எப்போ வேணும்னாலும் நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற அமௌண்ட்டை டேரெக்டாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் கியூஆர் கோட் யூஸ் பண்ணியும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கியூஆர் கோடை பற்றின ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ நம்ம அடுத்ததாக அப்லோட் பண்ணலாம். ஸோ இப்போ உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் இருக்கக்கூடிய நம்பர், அதாவது வந்து அது என்ன நெட்வொர்க் அப்படின்றது டேரெக்டாக அதுவே கேட்கும். ஸோ ஒருவேளை டியூவல் சிம்மாக இருந்தால் எந்த நம்பரை வந்து நீங்கள் உங்கள் பேங்க்கோட ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த பர்டிகுலர் நம்பரை செலக்ட் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என்னுடைய account State Bank, State Bank அக்கௌண்ட்டில் நான் ஐடியாவோட நம்பரை ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருந்தேன்னா இந்த ஐடியாவோட மொபைல் நம்பரை நான் இப்போ வந்து நெக்ஸ்ட் கொடுத்து ஆக்டிவேட் பண்ணேன்னா இந்த நம்பர் கூட எந்தெந்த அக்கௌண்ட்லலாம் ரிஜிஸ்டர் பண்ணி நான் ஆதார் கார்டை லிங்க் பண்ணியிருக்கனோ அந்த பர்டிகுலர் மொபைல் நம்பர் வந்து டேரெக்டாக வந்து இதில் கனெக்ட் ஆகிடும். ஒருவேளை வந்து நான் டாக்டர் டொக்கோமோ கொடுத்துருந்தேன்னா இந்த நம்பரை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த நீங்கள் எந்த நம்பர்லேருந்து செலக்ட் பண்ணுறீங்களோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்தோன்னே உங்கள் நம்பர்லேருந்து ஒரு மெசேஜ் போகும். அதுக்கு சார்ஜஸ், மினிமம் சார்ஜஸ் என்னவோ அது ஆகும். அதுக்கப்புறமா வந்து உங்கள் நம்பருக்கு ஒரு மெசேஜ் வரும். அது மூலியமாக நீங்கள் உங்கள் மொபைல் வெரிஃபைடு அப்படின்றது இந்த சிம்பிளும் வந்துடும். கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு இந்த அக்கௌண்ட் கிரியேட் பண்ணும்பொழுது இந்த பர்டிகுலர் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் கிரியேட் பண்ணும்பொழுது ரிஜிஸ்டர் பாஸ்கோட் அப்படின்னு கேட்கும். ஸோ உங்கள் பாஸ்கோடு என்னவோ அதை ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்த பாஸ்கோடை மறந்துடாதீங்க. சப்போஸ் நீங்கள் எந்த upi ஆப்பை யூஸ் பண்ணுறதாக இருந்தாலும் இந்த பாஸ்கோடு வந்து ரொம்பவே மஸ்ட். அதுவும் பர்டிகுலராக அந்தந்த பர்டிகுலர் ப்ரிஃபர்ட் பேங்க்ஸ்க்கு யூஸ் பண்ணிங்கனாலும் இந்த பாஸ்கோடு வந்து ரொம்பவே மஸ்ட். ஸோ இந்த நாலு டிஜிட் பாஸ்கோடை மறக்காமல் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க எங்கேயாச்சும். ஸோ பாஸ்கோடு என்டர் பண்ணியாச்சு. உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு செலக்ட் your bank அப்படின்னு கேட்கும். ஸோ உங்கள் பேங்க் அக்கௌண்ட் எதுவோ அதை பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நான் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவை செலக்ட் பண்ணுறேன். ஸோ செலக்ட் பண்ண உடனே உங்கள் பர்டிகுலர் மொபைல் நம்பர் நீங்கள் ஏற்கனவே என்டர் பண்ணியிருக்கிறதுனால அந்த பர்டிகுலர் மொபைல் நம்பருடைய அக்கௌண்ட் என்ன அப்படின்றது அந்த அக்கௌண்ட் நம்பர் வந்து இங்கே first four digit last four digit இங்கே வந்துடும். கூட வந்து ஐஎஃப்எஸ்சி நம்பரும் வந்து உங்கள் பர்டிகுலர் பேங்க் அக்கௌண்ட் இது என்ன அப்படின்றது இங்கே வந்துடும். ஸோ நீங்கள் பார்த்து உங்களது அக்கௌண்ட் அதுதானா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ உங்கள் செலக்ட் அக்கௌண்ட்டுன்னு இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா யூனியன் பேங்க்கில் என்ன அக்கௌண்ட் அதை செலக்ட் பண்ணிட்டோம். செலக்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா செட் upi பின் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது. ஸோ இப்போ இந்த upi பின்னை வந்து இந்த பர்டிகுலர் யூனியன் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு என்னுடைய மொபைல் நம்பருக்கு நான் லிங்க் பண்ணோம். ஸோ இப்போ இந்த அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணி நீங்கள் உங்களுடைய ஃபோர் டிஜிட் upi பின்னை வந்து நீங்கள் என்டர் பண்ணணும். செட் upi பின் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் பர்டிகுலர் பேங்க் நம்பருக்கு உங்களுடைய டெபிட் கார்டு, அதாவது உங்கள் ஏடிஎம் கார்டோட லாஸ்ட் சிக்ஸ் டிஜிட் நம்பர் நீங்கள் என்டர் பண்ணணும். கூடவே பார்த்தீங்கன்னா அதோட வேலிடிட்டியும் என்ன அப்படின்னு என்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய இந்த யூனியன் பேங்க்குக்கு ரிஜிஸ்டர் ஆகிருக்கிற அந்த பர்டிகுலர் மொபைல் நம்பர் ப்ளஸ் இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு உங்கள் கார்டு எல்லாமே வந்து ரிஜிஸ்டர் ஆகி உங்களுடைய upi பின் வந்து ரிஜிஸ்டர் ஆகிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்டிகுலர் மொபைல் நம்பர் என்னவோ அந்த மொபைல் நம்பர் இல்லாட்டி உங்களோட யூசர் நேம் ஏதாச்சும் நீங்கள் கிரியேட் பண்ணியிருந்தீங்கன்னா அது அட் upi அப்படின்றது உங்கள் அக்கௌண்ட் நம்பர் அது வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ கங்க்ராச்சுலேஷன் மெசேஜும் வந்துடுச்சு.
ஸோ இப்போ நீங்கள் நார்மலாக இந்த ஆப் ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இது போல் தான் வந்து உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இருக்கும். ஸோ பேங்க் அக்கௌண்ட்ஸ் வந்து நான் இப்போதைக்கு யூனியன் பேங்க் ஒன்று கொடுத்துருக்கிறதுனால அது காமிக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று Send, ரெக்வஸ்ட், அதே போல் ஸ்கேன் அண்ட் பே அப்படின்னு இருக்குது. அதே போல் கீழே பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன்ஸ், ப்ரொஃபைல், பேங்க் அக்கௌண்ட்ஸ் இருக்குது. ஸோ டிரான்சாக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நம்ம எந்த டிரான்சாக்ஷனும் பண்ணல. சப்போஸ் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே எங்கள் லிஸ்ட்டில் இருக்கும். பெண்டிங் ஏதாச்சும் இருந்ததுன்னா அதுவும் லிஸ்ட்டில் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய மொபைல் ப்ரொஃபைல் என்ன அப்படின்றத பார்த்துட்ருக்கோம். ஸோ என்னுடைய ப்ரொஃபைல் வந்து ஜஸ்ட்டு நீங்கள் வந்து யாருக்காச்சும் அமௌண்ட் அனுப்புறதா இருந்தாலும் சரி, ரிசீவ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த கியூஆர் கோடை கொடுத்தீங்கன்னாவே அது மூலிமா அவங்க வந்து டேரெக்டாக வந்து கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு பேமெண்ட் வந்து Send பண்ணுறதோ ரிசீவ் பண்ணுறதோ நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுடைய upi நம்பர் என்ன அப்படின்றது இங்கே இருக்கும், upi ஐடி. இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு வந்து Send பண்ணலாம். அப்படி இல்லாட்டி டேரெக்டாகவே பார்த்தீங்கன்னா ஷேர் ஆப்ஷனும் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெக்வஸ்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கொடுக்குறேன். ஸோ ரெக்வஸ்ட் மணி அப்படின்ற ஆப்ஷனில் இங்கே ரைட் சைடில் கியூஆர் கோட் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த கியூஆர் கோடை வச்சும் வந்து டேரெக்டாக வந்து Send பண்ணி ரெக்வஸ்ட் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி டேரெக்டாக வந்து யாருது அப்படின்னு சொல்லி மொபைல் ஆர் பேமெண்ட் அட்ரஸ் அப்படின்னு இருக்குது. ஒன்று அவருடைய பேமெண்ட் அட்ரஸ். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ double nine double eight at U P I அப்படின்றது தான் அந்த பேமெண்ட் அட்ரஸாக இருக்கும். இல்லை உங்கள் பேர் எதுவாக இருக்கும் வேணாலும் இருக்கலாம், பர்டிகுலர் ஐடி. அது இல்லாட்டி இதில் இருக்கிறதுல இன்னொரு பெஸ்ட் ஃபீச்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு நம்பரும் தேவையில்லை. ஜஸ்ட் அவங்களுடைய மொபைல் நம்பர் என்டர் பண்ணிங்கனாலே அந்த மொபைல் நம்பர் எது கூட ரிஜிஸ்டர் ஆயிருக்கோ அதை வந்து டேரெக்டாக வந்து இங்கே ஆக்சஸ் பண்ணிக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து இந்த கியூஆர் கோடை வச்சும் வந்து அவங்களுடைய கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே அவங்க வந்து உங்கள் கியூஆர் கோடை வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயோ அதில் வந்து Send பண்ணியிருந்தாங்கன்னா அதை ஜஸ்ட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் ஒரு மொபைல் நம்பரை டைப் பண்ணி ரெக்வஸ்ட் வந்து Send பண்ணுறேன். ஒரு பர்டிகுலர் மொபைல் நம்பர் இங்கே என்டர் பண்ணியிருக்கேன். அவங்களுடைய பேர் என்னன்னு இருக்குது. அதே போல் இப்போ அமௌண்ட் என்டர் பண்ண சொல்லி கேட்டிருக்கு. நான் அமௌண்ட் என்டர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வேலிடிட்டி வந்து நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுக்கலாம். அந்த பர்டிகுலர் டைமுக்குள்ளே அவங்க வந்து இந்த அமௌண்ட் அனுப்பணும். அதே போல் ரிமார்க்ஸ் என்னென்னு நீங்கள் டேரெக்டாக வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நீங்கள் வந்து ரெக்வஸ்ட் கொடுத்துட்டீங்கன்னா ரெக்வஸ்ட் சென்ட் அப்படின்னு வந்துருச்சு. So you have successfully requested ten rupees. நான் டென் ருபீஸ் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கேன். எந்த நம்பர் அட் upi, இது அவங்களோட பர்சனல் upi ஐடி. ஸோ இந்த ஐடி தான் வந்து நார்மலாக வந்து அவங்க எல்லாருக்குமே வந்து கொடுப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து ஆட் பண்ணுறதுக்கு ஆட் பேமெண்ட் அட்ரஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான பேமெண்ட் அட்ரஸை வந்து எப்போ வேணாலும் மாற்றிக்கலாம். ஸோ இந்த பர்டிகுலர் ஐடி இருந்தால் தான் இதை நீங்கள் யாருக்கு வேணாலும் கொடுத்து அது மூலியமாகவே டேரெக்டாக வந்து அமௌண்ட்டை ரிசீவ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி உங்கள் மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் ஆயிருந்தால் அது மூலியமாகவும் ரிசீவ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே ரைட் சைடில் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ண உங்களுக்கு பார்த்தீங்கன்னா choose languages, generate Q R code அப்படின்ற ஒரு சில ஆப்ஷன்ஸ் இருக்கும். இந்த ஆப்பை பற்றின உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் அதுவும் இருக்குது. லாக் அவுட் பண்ணுறதா இருந்தாலும் லாக் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பர் வந்து எனக்கு அமௌண்ட் நான் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்த அமௌண்ட் வந்து எனக்கு அனுப்பிச்சிட்டாரு. ஸோ இப்போ இந்த B H I M அப்படின்ற ஆப் மூலியமாக you have successfully received rupees ten அப்படின்னு சொல்லி எந்த நம்பரோ அந்த நம்பர் பர்டிகுலர் upi நம்பரோட எனக்கு வந்துடுச்சு. ஸோ என்னுடைய டிரான்சாக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், என்ன பர்டிகுலர் ஐடி, எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு, என்ன டிரான்சாக்ஷன் இது, எந்த டேட், என்ன டைமிங், என்ன ரிமார்க்ஸ் அப்படின்றது எல்லாமே வந்திருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கால் பேக் அப்படின்னு ஒன்று இருக்குது. சப்போஸ் நீங்கள் அமௌண்ட் ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு உங்கள் நண்பர்களுக்கு வந்து நீங்கள் அமௌண்ட் ரிசீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லணும்னா அதுக்கும் வந்து இங்கே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த கால் பேக் கொடுத்த உடனே உங்கள் டயலர் ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் டயல் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு சொல்லிக்கலாம். ஸோ இப்போ இது இந்த ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பருடைய ஸ்க்ரீன்ஷாட். ஸோ நான் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்த டிரான்சாக்ஷன் வந்து அங்கே பெண்டிங்கில் இருந்திருக்கு. அதுதான் இங்கே நீங்கள் பார்க்குறீங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டிரான்சாக்ஷன் பெண்டிங் இருந்ததை நம்ம கிளிக் பண்ணோம். கிளிக் பண்ணி உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் ஃப்ரம் யார்கிட்ட அப்படின்னு வந்திருக்கு. கூடவே அவங்களுடைய upi நம்பர் வந்திருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணாங்க, எந்த டைமுக்கு, எந்த டேட்டுக்கு எல்லாமே வந்திருக்கு. ஸோ இப்போ டிக்ளைனாக பே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. ஸோ பே பண்ணாங்கன்னா டேரெக்டாக வந்து இவங்களுடைய அக்கௌண்ட் எதில் ரிஜிஸ்டர் பண்ணிக்காங்களோ அதுலேருந்து எனக்கு அமௌண்ட் பே ஆகிடும். ஸோ அதே போல் டிக்ளைன் பண்ணுறதாலும் டிக்ளைன் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆப்பை சம்மந்தமான வேறு ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்தால், இது வேறு ஏதாச்சும் வந்து உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் சரி, இல்லை இதே போல் இருக்கக்கூடிய வேறு ஏதாச்சும் upi ஆப்ஸை பற்றியோ இல்லை இந்த எலக்ட்ரானிக் கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷனை பற்றின வேறு ஏதாச்சும் வீடியோ வேணும் அப்படின்றது உங்களுக்கு தோணுதுன்னா அது என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த வீடியோவை நம்ம அடுத்ததாக அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் தமிழ் டெக்குடன் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க டெக்னாலஜி.